ஓகே, மூணு பேர் இருக்கோம். ஒரு ஒரு பிளேட்லயும் பத்து கல் தோசை இருக்கு. சிக்கன் குருமா வச்சிருக்கோம்.
எனக்கு எலும்பு மட்டும் வேணும்.
எப்படா வெறும் பீஸ் மட்டும் போட்டு சாப்பிடுவேன்?
போதும்.
நான் நல்லா சாப்பிட சொன்னேன்.
உங்களை தானே ஸ்லோவா சாப்பிட சொன்னேன். Hey guys, welcome back to my channel. Okay, இன்னைக்கு என்ன சேலஞ்ச்னா ஆஸ் யூஷுவல் ஃபுட் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோட வீடியோ பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே டேஸ், ஓகே, இன்னைக்கு என்ன ஃபுட் சேலஞ்ச்னா கல் தோசை. ஓகே, மூணு பேர் இருக்கோம். ஒரு ஒரு பிளேட்லேயும் பத்து கல் தோசை இருக்குது. சிக்கன் குருமா வச்சுருக்கோம். ஸோ யார் வந்து ஃபர்ஸ்ட் இந்த பத்து தோசையும் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகே, சாப்பிட முடியலன்னா கை தூக்கிடுங்க.
ஓகே
ஆஸ் யூஷுவல் டிஸ்குவாலிஃபைட். யார் லாஸ்ட்டாக பிளேட்டே முடிக்கலனாலும் அவங்க தான் வின்னர். ஓகேவா?
ஓகே,
என்ன நினைக்கிற திவ்யா, சாப்பிட்ருவியா நீ பத்து தோசைய?
ட்ரை பண்ணலாம்.
நீ அப்போ நான் தான் வின் ஆக போறேன்.
சாப்பிட முடியாது.
ஸோ பாருங்க, இன்னைக்கு கண்டிப்பா நான் தான் வின் ஆக போறேன். இந்த ஒரு இந்த ஒரு கேம்ல நான் தான் வின் ஆக போறேன்னு நினைக்கிறேன். சாப்பிடலாமா?
ஓகே.
ஏய், டைம் இல்ல.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
ஃபர்ஸ்ட் தோசை எடுத்து வச்சுக்கோங்க. அம்மா குழம்பு.
அத்தை குழம்பு வேணாம், வெறும் பீஸ் மட்டும்
எனக்கு எலும்பு மட்டும் வேணும்.
எப்படா வெறும் பீஸ் மட்டும் போட்டு சாப்பிடுவேன்?
போதும்.
நான் விசித்திரமான ஆள். எனக்கு எலும்பு வேணும். ஆனால் டைம் இல்லையே.
எனக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணும்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட்.
ஆரம்பிக்கலாமா?
கொஞ்சம் ஸ்லோவா சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் முடிக்கணும். ஓகேவா? Three okay three two one start.
Sorry,
ஏன் ஸ்லோவாக தானே சாப்பிட சொன்னேன்.
உங்களை தானே ஸ்லோவா சாப்பிட சொன்னேன். இன்னும் அதிசயமா இருக்கு, ரொம்ப ஸ்லோவா சாப்பிட்றோம்.
ஆல்ரெடி சாப்பிட்டு வந்துட்டேன். இன்ஃப்யூஸ் சிக்கன்.
தண்ணி வேணும்.
திவ்யா மூணு தோசை வச்சிட்டா?
ரெண்டு தோசை வச்சா.
அந்த அரை தோசை நான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆனால் உங்களுக்கு கலந்துருக்குதா? ஆரம்பிச்சு.
ஐயோ.
குழம்பு ஊற்றிக்கணும்.
என்னடா லுக்கு?
It's empty glass.
இந்த நாலு தோசை முடியும் போல.
எனக்கு தெரிஞ்சு கிளாஸ் இன்னொன்று கூட இருக்கலாம்.
ஓகே.
என்னோட அகராதியில தோல்வின்றதே கிடையாது.
ஜெயிக்கிறதே கிடையாதுன்னு சொல்லு.
அதெல்லாம் ஜெயிச்சிருவேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
திவ்யா ப்ளீஸ் டி. Thanks Divya.
எத்தனை தோசை திவ்யா?
செம்மி திங்க செக் பண்ணிடலாம்.
ம், என்ன மணி போலாம்?
இதெல்லாம் ஸ்லிம்மாக தான் சொல்லுவேன். இதெல்லாம் நாலு தோசை தான் சாப்பிடுவீங்க, ஆறு தோசை இருக்காது.
இப்பதான் நாலாவது தோசையை முடிக்கிறோமா?
ஆமாம்.
இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தது.
தோசை.
அட பாவிங்களா.
அந்த ரெண்டும் ஒன்று யாராவது எக்ஸ்ட்ரா சாப்பிட்டீங்கன்னா
தண்ணி.
தண்ணி கோ.
Water come.
வர முடியாது என பண்ணுவ.
இதை ஃபஸ்ட்டு சாப்பிட முடியும்.
நான் முடிச்சிருவேன்டா.
நான் யாரும்
சரி, நான் சாப்பிட்டு வந்துட்டேன். எல்லாம் எல்லாத்தையும் மிச்சம் வச்சுட்டேன்.
நான் வீக்காக இருந்தால் முடிச்சுட்டு.
நல்லா இருக்கும். ம்.
எங்க வச்சு?
ம், வாங்க.
போதுமா? டிஸ்குவாலிஃபைடா? ஆ?
அது சாப்பிடுங்க.
தனியாக குடி, தனியாக குடி.
ஆ.
புரியலையா? ஆ, தூக்கிருக்கையா?
தா, ஆ, கம்மி. உனக்கு ஆ வெற்றி நமதே. நான்சி சாப்பிட்டு முடி.
பைத்தியம்.
இப்போ பாரு.
ஏ, நாலு தான் இருக்குது.
ஆ.
ம், ஜெயிச்சிருவாங்களா?
ம், நிசங்க விமலா ஆ ஜெயிக்கணும்.
ம், ஜெயிட்டு.
ஆமாம்.
ஏய்,
சரியா?
உண்மையா உண்மையா ஜெயிங்க. யாரும் எனக்கு விட்டு கொடுக்க வேணாம். உண்மையா ஜெயிங்க.
ஜெயிக்கிட்டோம், ஜெயிக்கிட்டோம், விடு, விடு.
அப்படின்றா. சரிடா ஜஸ்டின்டா.
ஏய், வேணாம் வேணாம், ஜெயிப்பேன்.
ஆமாண்டா.
ஹலோ ஹலோ, அப்படியெல்லாம் விட்டுலாம்
நீ ஜெயிச்சதே இல்லை, விடு.
அது எடிட் பண்ணிடுவாங்க. வேணும், ரெண்டு பேரும் விட்டு கொடுக்குறாங்கம்மா.
இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சாப்பிட்டு விடுங்களா என்ன ஆயிடுது? எப்படியாவது. ஏன்னா ரெண்டு பார்ட்டியுமே அதுக்கு மேலே ரெண்டு சாப்பிடணும், ரெண்டும் சாப்பிட முடியாது.
ஐயா.
இன்னும் வச்சுக்கோ திவ்யா, ரெண்டு தோசை எடுத்து வச்சுக்கோ.
சாப்பிட்றதா சாப்பிட்டு முடிஞ்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடக்கூடாது, டைம் இல்லை. விமலா தான் மெயின்.
விமலா தான்டா வின்னு. விமலா.
சூப்பர் மஜா. இதை முடிச்சிட்டு வரேன். ஓகே டேஸ், இன்னியோட வின்னர் பார்த்தீங்கன்னா நான் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வின் ஆயிருக்கேன். நம்மளோட சேனலில் ஃபுட் சேலஞ்ச் போட்டு ஃபஸ்ட்டு நான் வின்னான வீடியோ இதுதான். Thank you thank you thank you. So next வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.